எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? ஏசாயாவின் புஸ்தகம் அறுபத்தி ஓராவது அதிகாரம் அதில் ஏழாவது வசனம், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் அப்படின்னு ஆண்டவர் எழுதியிருக்கார். உங்களை வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். உங்களை வெட்கப்பட்டு போக பண்ணி, உங்களை காயப்படுத்தி, உங்களை அழிக்க நினைக்கிற மனிதர்களுக்கு முன்பு ஆண்டவர் உங்களை உயர்த்தி நிறுத்துவார். நடந்த சம்பவத்தை ஒரு காரியத்தை சொல்கிறேன். ஒரு டாக்டர், பிரபலமான டாக்டர், அவர் ரொம்ப நேர்மையா இருப்பார். ஆனா அவருடைய சீனியர் ஆஃபீஸர் வந்து சில சமயம் கோல்மால் பண்ணி பணம் சம்பாதிக்க ஆசைப்படுவார். ஆனா இவர் எந்த காரியத்தையும் கையெழுத்து போடவே மாட்டார். அதனாலே அவர் மேல ரொம்ப காண்டமா இருப்பார், ரொம்ப கோபமாவே இருப்பார். அதனால ஒரு நாள் ஒரு நான் வந்து இந்த டாக்டர் வந்து ரொம்ப நேர்மையா இருப்பான்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால ஒரு அமைச்சர்கிட்ட போய் நான் ஒரு காரியம் நான் பண்ண போறேன், அதற்கு இவருடைய ஹெல்ப் வேணும், நீங்க ஆர்டர் போட்டு கொடுங்கன்னா அவர் சந்தோஷமா ஆர்டர் போட்டு கொடுத்துட்டாரு. அந்த ஆர்டரை எடுத்துட்டு வந்து அவர் சட்டையை பிடிச்சி, பற்றி அந்த ஆர்டருக்கு நீ நான் உன்னை அடிச்சா கூட என்னை கேட்கறதுக்கு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னை கையை எடுத்து ஓங்கி அடிக்க கன்னத்துக்கிட்ட வந்தாராம். அந்த இடத்துல அவர் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போனாராம். தேவ மனுஷனை தொடுவதற்கு பூமியில் அதிகாரம் இல்லை. தேவன் அனுமதிக்காதபடி தேவனை தேவ பிள்ளையை தொடவோ தூஷிக்கவோ ஒருத்தனுக்கு அனுமதி கிடையாது. அப்படி தொட்டான் என்றால் அது பயங்கர ஆக்கினி தீப்பாய் மாறிடும். யாரை கேட்டா என்று ஆண்டவர் வந்து நினைப்பார். ஆண்டவர் சொல்லுவாங்க, வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். இவர் அந்த அந்த போஸ்டிங் அவருக்கு போயிட்டு கடைசி அந்த ஹையர் போஸ்டிங் அவர்கிட்ட கொடுத்து அவர் தான் அந்த அந்த இதையும் செய்ய வச்சாங்க. யார் இவர்களுக்கு தீமை செய்யணும்னு வந்தாங்களோ அந்த தீமை செய்யறதுக்கு அந்த வைத்த மனிதருடைய போஸ்டிங்கை இவருக்கு கொடுத்து இவரை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தினாங்க. உங்களுக்கும் அதேபடி செய்வாங்க. ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறீங்களா? பரிசுத்தமா இருக்கிறீங்களா? காலையில் எழுந்தோன்னு வேதம் வாசிக்கிறீங்களா? ஜெபம் பண்றீங்களா? சும்மா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் மாத்திரம் சொல்லக்கூடாது. உங்களுக்கு என்ன வேணும்? உன் வாயை விரிவாய்த்திற நான் நிரப்புவேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வாயை திறந்து கேட்கணும். இயேசுவே எனக்கு ஆசீர்வாதம் வேண்டும், இயேசுவே எனக்கு ஆசீர்வாதம் வேண்டும், இந்த பலவீனங்கள் மாறணும். படுத்து கிடந்துட்டுலாம் அது பண்ணக்கூடாது. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை ஆண்டவருக்கு கொடுத்தே ஆக வேண்டும். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம் கர்த்தருக்கு கொடுத்துதான் ஆகணும். ஒரு கலெக்டர் ரூம்ல போய் படுத்து கிடந்துட்டு நீங்க எந்த காரியங்களும் செய்ய முடியுமா? ஆஃப்டர் ஆல் ஒரு கலெக்டருக்கே இவ்வளோனா தேவாதி தேவனுக்கு நீங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதெல்லாம் சீர்படுத்தி கொண்டே வாங்க. உங்க வாழ்க்கையில சீர்படுத்துங்க. சீர்படுத்த வேண்டிய காரியங்களை சீர்படுத்துங்க. வேதம் வாசிக்க வேண்டிய நேரத்துல வேதத்தை வாசிங்க. கர்த்தருக்கு முக்கிய இடத்தை முக்கியத்துவம் கொடுங்க. அப்பொழுது இதெல்லாம் பார்த்து ஆண்டவருடைய சிறையிருப்பை மாற்றுவார், உங்க வெட்கத்தை மாற்றுவார், உங்க துக்கத்தை மாற்றுவார், உங்க துயரத்தை மாற்றுவார், உங்களை வாழ வைப்பார்.
எல்லா காரியத்திலும் கர்த்தருக்கு உண்மையா இருக்கணும். சும்மா ஏனோ தானோ வாழக்கூடாது. உண்மை உத்தமமுள்ள வாழ்க்கை வாழும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற நான் உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்று சொன்னாங்க ஏசப்பா. அதன்படி செய்யுங்க ஏசப்பா. யார் யார் பிள்ளைகளுடைய வாழ்க்கை வெட்கப்பட்டு போயிரோமோ, அவமானப்பட்டு போயிரோமோன்னு சொல்லி வேதனையோடு இருக்கிறாங்க, ஒவ்வொருவரையும் நினைத்து பார். தெய்வமே ஆசீர்வதிக்கிற தெய்வம், நீதியாய் செம்மையாய் சரியாய் செய்து முடிக்கிற தெய்வம், செய்து மகிழ பண்ணு. வேதனைகளை மாற்றுங்க, துக்கத்தை மாற்றுங்க, துயரத்தை மாற்றுங்க, கண்ணீரை மாற்றுங்கப்பா. யார் யார் இந்த காணொலி வழியாக கண்ணீர் சிந்தி வேதனையோடு பார்க்கிறாங்க, அவங்களுடைய வேதனையெல்லாம் மாற்று, துக்கத்தையெல்லாம் மாற்று, சந்தோஷப்படுத்து, சந்தோஷம் எனும் மகிழ்ச்சியினால் நிரப்புங்க. கண்மணி போல பாதுகாத்துக்கும், பலப்படுத்து, சகாயம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசு உங்களை நன்றாக நடத்துவார். உங்களுடைய வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் கட்டாயம் வரும். நீங்க ஒரு வேளை நீங்க வெட்கப்பட்டு கூனி குறுகி நீங்க வந்து வேதனையோடு இருக்கலாம். சில தவறுகளின் நிமித்தம், சில உண்மையா இருந்தது நிமித்தம் கூட நீங்க இருக்கலாம். ஆண்டவர் இந்த வருடம் உங்களை பார்த்து சொல்கிறார், உன் வெட்கத்துக்கு பதிலாய் இரட்டத்தனையான பலனை நீ சுதந்திரிக்கும் நாட்கள் வந்தது. அதை சுதந்திரிக்க ஆயத்தமாய்க்கொள், உன்னை பரிசுத்தமாக்கிக்கொள். கர்த்தர் உனக்காக ஆயத்தமா ஆயத்தமாக்கி வைத்ததை ஆண்டவர் உனக்கு சுதந்திரிக்க கிருபை தருவார், பலன் தருவார். அதனால் கவலைப்படாதீங்க, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். God bless you.